மட்டும் சொல்லுவோம். நீங்க எல்லாம் முழுக்க முழுக்க
சங்கம் சொன்னது ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் நடக்க சொல்லி. ஐயா, நான் சொல்ல போறேன், எங்களுக்கு சங்கம் சொன்னது சங்கம் நீங்க ஆள சொல்லுங்க, ஞாயிற்றுக்கிழமை இது போட சொல்லி. ஞாயிற்றுக்கிழமை நீங்க கூட்டம் போறோம் நீங்க.
காசு வேண்டாம்.
3 கோடி
இல்ல,
தவக்குமாரன் வந்து என்னோட கதைச்சது, இப்படி ஒரு பிரச்சனை.
தவக்குமார்கிட்ட 16 ஓட்டு இருக்குது. என்ன முத்திரையெல்லாம் உங்களை இதுல இருந்து எடுக்கிறேன். தவக்குமாருக்கும் காசு வச்சாரு.
எனக்கு
காசு வேண்டாம்.
3 கோடி எனக்கு வேண்டாம், மக்களுக்கு கொடு.
எல்லாம் மக்களுக்கு
எந்த காசை மக்களுக்கு கொடு.
இல்ல, அது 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 இப்ப அது சரியான நீங்க இருங்கோ, நான் சொல்றேன்.
எனக்கும் வேண்டாம், எனக்கும் வேண்டாம்.
இப்ப என்னன்னு
நீங்களே ஓட்டு மாடு செய்யறீங்க.
அண்ணா, நான் ஓட்டு மாட்டு செய்யாம இல்ல, நான் செய்ய வேண்டிய தேவையும் இல்லை. நீங்கள் நான் இல்லது இல்லைன்னா உங்களோட இடத்துல போடுங்க கூட்டம்.
இல்ல ஐயா, என்ன பிரச்சனை ஐயா, சங்கம் மக்களின் பிரச்சனை.
ஓ, நீங்க ஐயா, இப்ப நீங்க ஊருக்கு தான் போடுங்க ஐயா, ஜிஎஸ் ஆஃபீஸ்ல போடுங்க.
நீங்கள் அங்க வந்து நீங்க சொன்ன போல ஜிஎஸ் ஆபீஸ்ல உங்களோட டேட்டை போடுவோம்.
அப்ப என்னன்னு சொன்னால் நான் இப்ப என்னன்னு சொன்னா, அப்ப இங்க வேண்டாம்.
நீங்க போட்டு நீங்க வாங்க, மக்கள் அப்ப வர எல்லாமே பிரச்சனை உங்களுக்கு தெரியும்.
ஓ, இங்க இப்ப தவக்குமாரன் அண்ணா, இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்ப இங்க ஒன்றும் வேண்டாம். நாங்கள் ஒரு டேட்டை அரேஞ்ச் பண்ணி போட்டு அங்க வாரோம்.
இல்ல, நீங்க இல்ல, இது எங்களுக்கு சொல்ல, எங்களுக்கு இது சொல்ல.
சரியோ? இப்ப அங்க இப்ப என்ன ஜிஎஸ் ஆபீஸ்ல உங்கள
ஐயா, நான் சொல்ல போறேன், எங்களுக்கு சங்கம் சொன்னது சங்கம் நீங்க ஆள சொல்லுங்க, ஞாயிற்றுக்கிழமை இது போட சொல்லி. ஞாயிற்றுக்கிழமை நீங்க கூட்டம் போறோம் நீங்க. அந்த அந்த ரெண்டு பேர் தெரிஞ்சீங்க இல்ல போறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்களை தான் சொன்னதான் சொல்லினா.
என்ன ஞாயிற்றுக்கிழமை போறது? அண்ணே, கூட்டம் போடுறதுன்னு நான் சொல்றதா? கூட்டம் போடுறது உங்களோட நிர்வாகம். கூட்டம் போடுறதுக்கு டேட் எடுக்கிறதா நான் சொல்றேன்.
அண்ணா, எங்களுக்கு கூட சொல்லினா சங்கம் சபாசனம் சொன்னது ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் நடக்க சொல்லி.
ஐயா, கோஷம் மட்டும் சொல்லுவோம். நீங்க எல்லாம் முழுக்க முழுக்க நீங்க
உங்களோட கட்சியில காசை ஒப்படைச்சு போட்டு தான் நீங்க நீங்கள் நீங்க உங்களோட காசை இல்லைன்னு இருங்க.
சரிசமானம். ஏற்றத்தாழ்வு இல்லை. ஒருத்தருக்கு 10,000 100 பேருக்கும் 10,000 கொடுத்தா மக்களே.
காசை
சரி, ஏற்றத்தாழ்வுக்கு ஒன்றும் சரி வராது.
அண்ணா.
இதை நீங்க வரையக்குள்ள இவ்வளவு காலமும் இந்த எங்கள்ட அங்கத்தவர் இது இருக்கிறோம், அவைகளுக்கு என்னென்ன இவ்வளவு மீள்குடியமர்த்தப்பட்ட காலப்பகுதியில் என்னென்ன வழங்கப்பட்டிருக்கு, வாழ்வாதாரமா என்னென்ன வழங்கப்பட்டிருக்கின்ற டீட்டெயில்ஸை நீங்க கொண்டு வாங்க.
வாழ்வாதாரம் கொடுக்குறோம்.
ஏனென்றா மீள்குடிய கால பகுதியிலிருந்து இதுவரை ஒரு குணத்துண்டு கூட கொடுக்காத அங்கத்தவரும் இருக்குது.
இல்ல, அது சரி.
சரியோ?
இப்ப என்னன்னு சொன்னால்,
இப்ப ஓ ஓ.
இப்ப உங்களுக்கு அந்த நேரத்துல இருந்து கொடுத்த இப்ப இதை வந்து இருக்குதானே, அது இப்ப உங்கள இப்ப.